வணக்கங்க. இந்த செம்பருத்தி பூச்செடி எங்கள் வீட்டு முன்னாடி கீழே நான் ஒரு நூறு லிட்டர் ட்ரம்மில் தாங்க வச்சுருக்கேன். இந்த செம்பருத்தி பூ ஒத்த செம்பருத்தி பூவுங்க, நாட்டு ரகத்தை சேர்ந்தது தான். இது இந்த அளவுக்கு நிறைய பூக்கள் பூக்கிறக்கும், நல்லா பெருசாக மரமாக வளர்றதுக்கு நான் எப்படி இந்த செம்பருத்தி செடியை பராமரிக்கிறேன், என்னென்ன உரங்கள் கொடுக்குறேன், இந்த பூவை நான் என்னென்னத்துக்கு பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த செம்பருத்தி நான் வந்து ஏற்கனவே நாங்கள் கீழே வச்சுருந்தோங்க. அதுக்கப்புறமா இங்கே ரோடு போடுறாங்கன்னு சொன்னதுனால அதை வெட்டி எடுத்துட்டு அதில் ஒரு ரெண்டு கட்டையை இந்த ட்ரம்மில் வச்சு விட்டோங்க. அது சூப்பராக உயிர் பிடிச்சி இந்த அளவுக்கு பெருசாக மரமாக வந்துருச்சுங்க. நம்ம பெரிய மரங்களெல்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி பெரிய ட்ரம்மில் வச்சு விட்டோம்னா அதனுடைய வளர்ச்சி வந்து நல்லா இருக்குங்க. நல்லா வேர் படர்ந்து போகிறக்கு நல்லாயிருக்கும். இது வந்து இரநூறு லிட்டர் ட்ரம்மை நாங்கள் ரெண்டாக கட் பண்ணி இந்த நூறு லிட்டர் அளவு இருக்கிற இதில் தாங்க நான் இதை வந்து இந்த செம்பருத்தி குச்சியை வச்சு விட்டுருக்கிறேன். நல்லாவே தழைஞ்சு சூப்பராக வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு மரமாட்டாக வெறும் நம்ம ரோ கீழே வச்சுருக்கும்போது நல்லா மரமாக வளர்றக்கு கீழே வந்து சைடில் முளைக்கிற கிளைகளை சிறுசுலேருந்தே அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா மேலே நல்லா குச்சி மட்டும் நீண்டு மேலே வந்து நல்லா மரமாக அடர்த்தியாக வருங்க. இதுக்கு வந்து எப்போவுமே மூடாக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா நாங்கள் இதில் டெய்லி பூக்கிற பூவை சாமி ஃபோட்டோக்கு எடுத்து வச்சுட்டு திருப்பி அடுத்த நாள் இதுலேயே கொண்டுட்டு வந்து போட்டுருவாங்க. இப்படி டெய்லி நிறையா பூக்களை நம்ம போட்டுகிட்டே இருக்கும்போது இதுக்கு அது அதுவே உரமாகவும் பயன்படுங்க. அது வந்து செடிகளுக்கு மூடாக்காகவும் இருக்குங்க. இது எப்போவுமே இதில் வந்து இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா அப்படியே மண்புழு உரமாட்டம் கருப்பாக தாங்க இருக்கும். இந்த இதை வந்து நான் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இந்த மண்ணை ஒரு நாலு இன்ச்சு கணத்துக்கு எடுத்துட்டு அந்த சல்லி வேரெல்லாம் நல்லா தெரிகிற அளவுக்கு இருக்கிற மண்ணுகளை எடுத்துட்டு மீண்டும் கொஞ்சம் உரம் கலந்து வச்ச மண்ணை போட்டு விடுவாங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு பூவை எடுத்து டீ வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. செம்பருத்தி டீ வந்து இந்த மகரந்தத்தையும் கீழே இருக்கிற இந்த காம்பையும் எடுத்துகிட்டு தாங்க டீ போடணும். செம்பருத்தி டீ உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இது இப்படி கொதிக்கும்போது ஒரு ஒரு டம்ளருக்கு ஒரு பூ போட்டால் போதுங்க. நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் டீக்கு ரெண்டு பூ போட்டிருக்கிறேன். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாலே இந்த அளவுக்கு திக்காக நம்மளுக்கு செம்பருத்தி டீ கிடச்சிருங்க. இதில் சர்க்கரை கலந்து குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம், இல்லை அப்படியே வெறும் டீயை குடிக்கிறனாலும் குடிக்கலாங்க. நான் துவர்ப்பு சுவையாக நல்லா இருக்குங்க. உடம்புக்குமே ரொம்ப நல்லது. அது இல்லாமல் நான் வந்து இது எண்ணெயும் காய்ச்சி வச்சுக்குவேங்க. இந்த பூக்கள் நிறையா இருக்கும்போது எடுத்து எண்ணெய் காய்ச்சி எண்ணெய் தேங்காய் எண்ணெயோடு போட்டு காய்ச்சி வச்சுக்குவேங்க. இது கூட கரிசலாங்கண்ணி கீரையும் போட்டு காய்ச்சி வைக்கும்போது முடி நல்லா கருப்பாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. இதுக்கும் நான் இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்துகிறேன். சாமி ஃபோட்டோவுக்கு டெய்லி தேவைப்படுதுங்க. இதுக்கு வந்து நான் இப்போ அடிக்கடி கொடுக்குற இந்த உரம் என்ன, திரவ உரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பூண்டு தோல், வெங்காயத்தோல், மாதுளம்பழத்தோல், வாழைப்பழத்தோல் இது அப்பப்போ இருக்கும்போது சும்மா ஒரு ஒரு கைப்பிடி கொஞ்சமாக எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. நிறையா அரைச்சிக்கிட்டோம்னாலும் நம்ம கீழே செடிகளுக்கு கொடுத்துட்டு மீதியை கொண்டு போய் நான் மேலே இருக்கிற செடிகளுக்கு கொடுத்துருவேங்க. இப்படி இந்த மாதிரி இது ப பழத்தோல்கள்லாம் கிடைக்கும்போது இந்த வெங்காயத்தோல் எல்லாம் போட்டு அடித்து நல்லா நைஸாக அடித்து அடிக்கடி செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகளோட வளர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து நல்லா ஒரு சிறந்த சத்தான உரந்தாங்க, திரவ உரம். நான் அதெல்லாமல் அரிசி பருப்பு கழுவுற தண்ணி எப்போவுமே இந்த செடிகளுக்கு ஊற்றிட்டே தான் இருப்பேங்க. மற்ற காய்கறி கழிவு உரங்களோ திட உரங்களோ மேலே அதிகமாக கொடுப்பேன், கீழே அதிகமாக கொடுக்கறது இல்லைங்க. திரவ உரங்கள் தான் அதிகமாக இங்கே கொடுப்பேன். அதில் வந்து இதுவும் ஒன்றுங்க. இது நல்லா சத்தான திரவ உரங்க. இதை நம்ம கொடுக்கும்போது நேரடியாக உடனே செடிகளுக்கு அந்த சத்து நல்லா இறங்குங்க. இப்படி மண்ணை கிளறி விட்டுட்டு இது வந்து நல்லா வெறும் பெரிய மரங்கிறதுனால ஒரு அஞ்சு லிட்ரு அளவு நான் இதுக்கு ஊற்றி விட்டுருவேங்க. இந்த மாதிரி தாங்க நான் செம்பருத்தி செடிக்கு நான் பராமரிப்பு கொடுக்கும்போது நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்குதுங்க. எப்போவுமே பூக்கள் பூத்துட்டே இருக்குங்க. அதிகமாக நோய் தாக்குதல் எதுவும் வராது. இதுக்கு நோய் தாக்குதல்னால் அந்த ஒரு அஸ்வினி பூச்சி மாதிரி வருங்க. அது மழை பெஞ்சால் சரியாக போயிருங்க. அதுக்கு வந்து நம்ம ரொம்ப க கவனிக்கணுங்கிறது இல்லை. மழை பெஞ்சால் சரியாக போயிடும். அப்போவும் சரியாகலைன்னா நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டோம்னா மீண்டும் புதுசாக துளிர் விட்டு நிறையா பூக்கள் பூக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.